குழு நண்பர்களுக்கு வணக்கம். 16/4/2024 சமயத்தில் நம்ம பேசினோம்னா அப்படி தான் சில சமயத்தில் அறிவாகவும் காப்பாங்க, எரிச்சலாகவும் காப்பாங்க. நீர் என்பது உருவாக்கப்படக்கூடிய ஒரு பொருள், உருவாக்க வேண்டிய ஒரு பொருள். ஏன்னா பூமியை பொறுத்தளவில் வெப்பத்தை கடத்துறதுக்கும் பூமியில் உயிர்கள் உயிர் வாழறதுக்கும் நீர் ஆதாரம். நீர் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பொருள், உருவாக்க வேண்டிய ஒரு பொருள். அப்படின்னா பூமியில் நீ தான் தண்ணியை உண்டாக்கிட்டு இருந்தியா, பூமியை நீ தான் கண்டுபிடிச்சான்னு கேட்பாங்க. எரிச்ச மேலே கேட்குறவங்க இருக்காங்க. பூமியில் தண்ணீர் இயற்கைன்னு சொல்லி எடுக்க ஆரம்பித்தோம் மோட்டாரை வச்சு, இப்போ ஏன் அழிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்டால் இயற்கை வற்றி போச்சு அப்படிம்பாங்க. இல்லை, நெல் வந்து ஒரு வருஷம் உயிரோடு இருக்கும். ஒரு 10 வருஷம் கழித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிற நெல்லை போடுங்களா, முளைக்குமான்னு? முளைக்காது. ஒவ்வொரு ஆண்டும் அது உயிர்த்தலை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் விதை நெல்லை திருப்பி முளைக்க வைப்போம், அப்புறம் திருப்பி விதை எடுத்து வைப்போம். அப்போ விதைக்குள்ள உயிருங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது உயிர்த்தன்மை அழிஞ்சிரும். உயிர்த்தல் எப்படி புதுப்பிக்கப்படக்கூடியதோ அதுபோல் பஞ்சபூதங்கள் எல்லாமே புதுப்பிக்கப்படணும். இதை தான் நித்தியத்தன்மைன்னு சொல்கிறோம். சரியா? அந்த மாதிரி நீர் என்பது உருவாக்கப்படக்கூடிய ஒன்று, புதுப்பிக்கப்படக்கூடிய ஒன்று. நம்ம எடுத்து செலவு பண்ணமே தவிர திருப்பி உருவாக்கணும்னு புதுப்பிக்கணும்னு இல்லை. காலங்காலமாக உருவாக்கி வச்சதை எடுத்து அழிச்சிட்டோம் பூமியில். இந்த இடத்த பற்றி இப்போ பேசுவோம். அதனால் மீண்டும் உருவாக்கணுங்கிற இடத்துக்கு வந்தோம். இதை நம்ம ஒரு 5-6 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்கான வேலையும் நீரை உருவாக்குறதுக்கான வேலையும் செஞ்சிகிட்டே இருக்கோம். இந்த இடம் வந்து மீசால் திரு முத்துமணியோட இடம். நம்ம தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர். மீசாலுங்கிற கிராமம், ராமநாதபுரம் மாவட்டம். இந்த கிணறு ஏற்கனவே நம்ம எடுத்து பதிவில் கொண்டு வந்தோம். வெறும் மண்ணாக கிடந்தது, தண்ணியே இல்லாமல் கிடந்தது. இது 42 அடி இந்த கிணத்தோட மொத்த ஆழம். இப்போ எவ்வளவு இதில் வந்து இடையில துந்து போச்சு. அடியில் இந்த சிமெண்ட்டு உரை போட்டிருக்காங்க, மேலே கல்லால் கட்டியிருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே அடியில் வந்து சிமெண்ட்டு உரை. இப்போது எத்தனை அடி வந்து மூடி கிடக்கு கண்ணு?
மூடி கிடக்கிறது வந்து ஒரு 13 அடி மூடி கிடக்கு.
45 அடியில் 13 அடி மூடி கிடக்கு.
48 அடியில 42 அடியில 13 அடி மூடி கிடக்கு.
40 42ல் 10 போனால் 32, 32ல் 5 போனால் 28. 28 அடி கிணறு தான் மேலே கண்ணுக்கு தெரியுது.
தெரியுது.
மிச்சம் வந்து 13 அடி மூடி கிடக்கு.
ஆமா,
இதில் வந்து இப்போது தண்ணி வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்கும் இந்த இதுலேருந்து? இப்போ
இது ஒரு 5 அடியில இருந்து 6 அடியில கிடக்கு.
6 அடி வரைக்கும் தண்ணியை உண்டாக்கியிருக்கோங்க. முதல் தடவை நம்ம எடுக்கும்போது பதிவில் வந்து தண்ணியே கிடையாது. தண்ணியை உருவாக்க போகிறோம்னு சொன்னோம். ஒரு 2 ஆண்டுகள் இருக்கும். இப்படி தாங்க உருவாக்கணும். வரப்பெல்லாம் உயர்த்திருக்கோம் பாருங்கள், எவ்வளோ உயரம். இது மாதிரி ஒரு 3-4 ஏக்கர் வரப்பை உயர்த்தி பெய்கிற மழைநீர் முழுவதும் நின்றுருக்குங்க. இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள், வருது பாருங்கள் தண்ணி. அருமையான தண்ணிங்க. மழை நீரை நிறுத்திருக்கோம். எடுத்து வாயில் சுவையை வச்சு பார்த்தா அருமையாக இருக்குது. இன்னும் இந்த கிணத்தை சுத்தப்படுத்தி தூர் வாரிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் அற்புதமாக இருக்கும். அதாவது எடுக்க எடுக்க ஊறிக்கிட்டே இருக்கும் தண்ணி. தண்ணீரை உருவாக்கி சேமிக்க முடியும். அணைக்கட்டுகளில் சேமிக்கிறத தான் நம்ம தண்ணின்னு நினைக்கிறோம். மழை தானாக வரும்னு நினைக்கிறோம். எங்க மேகம் இருந்தால் மழைங்க. மேகங்கிறது நீராவி. நீங்கள் நீராவியை நிறைய உருவாக்கி உயரமாக நீராவி போச்சுன்னா, மேகம் போச்சுன்னா, வெப்பத்தை இழந்தால் மேகம் தான். அதுதான் கண்ணுக்கு தெரியுது.
அப்போ மேகக்கூட்டங்கிறது நீராவிங்கிறது உண்மைன்னா, நிறைய நீரை ஆவியாக்குனா நிறைய மேகம் கிடைக்கும். கொஞ்சோண்டு மேகம் இருந்தால் கொஞ்சமாக மழை வரும், நிறைய மேகம் இருந்தால் நிறைய மழை வரும். இப்போ நிலத்தில் வைக்கிற தண்ணீர் சீக்கிரம் ஆவியாகும். கடலில் இருக்கிற தண்ணீர் இந்த மாதிரி வேகமாக ஆவி ஆகாது. அதனால் நிலப்பகுதியில் நீரை உருவாக்குறதுக்காக தான் வேளாண்மை. சரியா? வேளாண்மையினோட நோக்கம் நீரை உருவாக்குறதுக்காக. நீரை சார்ந்து தான் பூமியில் இருக்கிற உயிர்கள்லாம் இருக்குது. பல பொருள்கள் பூமியில் உள்ள நிறைய பொருள்கள், உயிர் பொருள்களும் உயிரில்லாத பொருள்களும் கூட, உலோகங்கள் கூட குளிர்ச்சியை சார்ந்து இருக்கிறது. நீருங்கிறது குளிர்ச்சியினுடைய அளவீடாக நம்ம பார்க்குறோம். வெப்பம் இது தீயை வந்து வெப்பத்தின் அளவீடாக பார்க்குறோம். சரியா? நீரை வந்து குளிர்ச்சியின் அளவீடாகவும் நெருப்பை வந்து வெப்பத்தின் அளவீடாக பார்க்குறோம். வெப்பம், குளிர்ச்சி, காற்று இந்த மூணையும் உள்வாங்கி தான் பூமியில் உயிர்கள் பொருள்கள் எல்லாம் விரிவடையுது. சரியா? பிரபஞ்சத்திலேயே வெப்பம், குளிர்ச்சி, காற்று இந்த மூணையும் உள்வாங்கி தான் பொருள்கள் விரிவடையுது. பூமியை பொறுத்தளவில் அது நீராகவும் தீயாகவும் நம்ம பார்க்குறோம். குளிர்ச்சியை வந்து நீராகவும் வெப்பத்தை வந்து தீயாகவும் பார்க்குறோம். நீரை உருவாக்குவதில் நம்ம வந்து முன்னிலையில் இருக்கோம். இந்த பகுதியில் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இருக்கிறாரு தமிழர் வேளாண்மை முறையில். இது வந்து ஒரு முக்கியமான குறிப்பு. இந்த ஆண்டு உருவாகிற நீர் அடுத்த ஆண்டு மழைக்காலத்துக்குள்ளே ஆவியாகாமல் இருந்துட்டால் நம்ம நீரை நிலத்தில் நிலைப்படுத்திட்டோம்னு அர்த்தம். இந்த ஆண்டு பெய்கிற மழை நீர் அடுத்த ஆண்டு மழைக்காலம் வர்ற வரைக்கும் ஆவியாகாமல் பூமியில் தங்கிட்டுன்னா பூமியில் குளிர்ச்சியை உருவாக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். வைக்கிற தண்ணியெல்லாம் ஆவியாக போயிட்டுன்னா என்ன அர்த்தம்? பூமி சூடாயிட்டுன்னு அர்த்தம். கருங்கல், நீர் உறிஞ்சாத கருங்கல் கூட கொதிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா அது மேலே தண்ணி ஊற்றிங்கன்னா ஆவியாயிடும். கல் தண்ணி குடிக்குமா? குடிக்காது. ஆனால் நெருப்பு இருக்குது பாருங்கள், வெப்பம், அது தண்ணி ஆவியாக்கணும். அப்போ பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்தணும் முதல்ல. அதுக்கு தான் அந்த வரப்புகளை உயர்த்துகிறோம். அதுக்கப்புறம் தான் அங்கே நீர் உள்ளே இறங்கும். முதல்ல வெப்பத்தை கடத்தாமல் நீங்கள் ஒரு பொருளை வந்து குளிர்ச்சி அடைய வைக்க முடியாது. குளிர்ச்சியினுடைய மறு உருவமாக தான் நம்ம நீரை சொல்கிறோம். ஒரு சூடான பொருள் மேலே தண்ணியை ஊற்றினாலோ சூடான பொருளை தூக்கி தண்ணியில் போட்டாலோ வேகமாக வெப்பம் போயிடும். ஆனால் பூமியில் சூடு இருக்குது, எப்போ தண்ணியை ஊற்றுறது, எப்போ அதுலேருந்து வெப்பத்தை கடத்துறது? அதுக்காக தான் வரப்புகள். காற்றின் வழியாக இரவு பகலாக வெப்பத்தை கடத்திக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான். சரியா? அது மாதிரி நீரை உருவாக்குற வேலையை நம்ம தொடங்கணும். இங்கே நீர் உருவாகிருக்கு. இடம் வந்து மீசல். யார் விரும்பினாலும் வந்து பாருங்கள்.